பனங்கட்டி ராமராயர் எனும் பனகல் அரசர். 1866ஆம் ஆண்டு ஜூலை 9ஆம் நாள் பிறந்தார் பனங்கட்டி ராமராயர் எனும் பனகல் அரசர். இவர் நீதிக்கட்சியின் தலைவர்களில் முக்கியமானவரும் சென்னை மாகாணத்தின் இரண்டாவது முதலமைச்சரும் ஆவார். பிராமணர் அல்லாத பிரதிநிதித்துவம் கோரி பிரிட்டானிய நாடாளுமன்றத்தில் வாதாட இங்கிலாந்து சென்ற நீதிக்கட்சி குழுவில் பனகல் அரசரும் ஒருவர். இவர் முதலமைச்சராக இருந்தபோதுதான் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் அரசாணை வெளியிடப்பட்டது. அதுவே இன்றைய இடஒதுக்கீடு சட்டத்திற்கான அடித்தளமாக அமைந்தது. ஒடுக்கப்பட்ட மக்களை இழி பெயர்களில் அல்லாமல் ஆதி திராவிடர் என குறிப்பிட வேண்டும் என்ற சட்டத்தை கொண்டு வந்தார். 1928ஆம் ஆண்டு டிசம்பர் 16ஆம் நாள் மறைந்த இவரின் நினைவாகவே சென்னை தியாகராய நகரின் மையப்பகுதியில் பனகல் பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் சைதாப்பேட்டையில் உள்ள மாவட்ட வருவாய்த்துறை அலுவலகத்திற்கு பனகல் மாளிகை என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. கோவில்களின் சொத்துக்களை பாதுகாக்கவும் வழிபாட்டு உரிமையை நிலைநாட்டவும் இந்து அறநிலையச் சட்டம் கொண்டு வந்தவர் இவரே.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.